அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் சுதந்திரத்திற்கு முன்னைய இலங்கையில் நிர்வாகத்திற்காக உருவாக்கப்பட்ட நிர்வாக கட்டமைப்பின் படிநிலைகளை பற்றி பார்க்கலாம். ஐரோப்பியர்களின் வருகைக்கு முன் இலங்கையில் ஒரு சிறந்த நிர்வாக கட்டமைப்பு இருந்தது. அதை இலங்கை பற்றிய வரலாற்று ஆராய்ச்சியில் ஈடுபட்ட பல வரலாற்று ஆய்வாளர்கள் ஏராளமான இடங்களில் பதிவு செய்துள்ளார்கள். 1594ஆம் ஆண்டு இலங்கையின் கடலோரப் பகுதிகள் போர்த்துகேயர்களிடம் வீழ்ந்ததும் நீண்ட காலமாக நிறுவப்பட்டிருந்த ராஜகாரிய சேவைகளை, அதாவது கட்டாய சேவைகளை மேற்பார்வையிடுவதற்கும் கிராம அளவிலான வருவாயை வசூலிப்பதற்கும் ஏற்கனவே இருந்த கோட்டை அரசின் நிர்வாக அமைப்பை, அதாவது மக்கள் மீது அதிகாரம் செலுத்திய சாதிய மற்றும் நில பிரபுத்துவ சமூகங்களிலிருந்து தேர்ந்தெடுத்தனர். காலப்போக்கில் இந்த சமூகங்களிலிருந்து மிகவும் விசுவாசமான மற்றும் திறமையானவர்களை விதானே, முகாந்திரம், முதலியார் போன்ற பதவிகளுக்கு பதவி உயர்த்தப்பட்டனர். போர்த்துகீயர்கள் மற்றும் டச்சு கண்டி ராச்சியத்தை கைப்பற்றுவதை விட ஒரு நல்லுறவையே பேண விரும்பினர். அப்போது கண்டியிலிருந்து வரும் தூதர்களுடனான கலந்துரையாடல்களில் அவர்களுக்கு உதவுவதற்காக ஆளுநர் மிகவும் நம்பகமான ஒரு முதலியாரை மகா முதலியாராக நியமித்தார். பெரும்பாலும் சிங்கள மகா முதலியார்கள் கொவிகம சாதியிலிருந்தும் தமிழ் மகா முதலியார்கள் வேளாளர் சாதியிலிருந்துமே நியமிக்கப்பட்டனர். மேலும் முதலியார்களில் பெரும்பாலானோர் திருமண கூட்டணிகளால் மகா முதலியாருடன் இணைக்கப்பட்டனர். போர்த்துகீயர்கள் மற்றும் டச்சு ஆட்சியின் போது நிர்வாகத்திற்கு எளிதாக ஒரு மாகாண கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒரு திசாவே நியமிக்கப்பட்டார். இவர் சிங்கள பெயர் கொண்ட ஒரு ஐரோப்பியராக இருந்தார். இவருக்கு கீழ் உள்ளூர் நிர்வாகத்தில் இரண்டு பிரிவுகள் இருந்தது. இராணுவ பிரிவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முதலியார், முகாந்திரம் மற்றும் ஆராய்ச்சிகளும், சிவில் பிரிவை பிரதிநிதித்துவப்படுத்தும் கோரலே, அத்துக்கோராலே மற்றும் விதானேக்களும் ஆகும். முதலியார் உள்ளூர் போராளிகள் அல்லது லாஸ்கரன்களுக்கு தலைமை தாங்கினார். மேலும் இராணுவ சேவைகளை செயல்படுத்தினார். கோராலே மாநில வருவாய் வசூலை மேற்பார்வையிட்டார்.
டச்சுக்காரர்கள் தங்களின் நிலையை வலுப்படுத்திய போது அவர்கள் கோராலே பதவியை ஒழித்தனர். சிவில் சேவையை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில கீழ்நிலை அலுவலகங்கள் முடக்கப்பட்டன.
முதலியார்கள் மற்றும் முகாந்திரங்களின் கைகளில் சிவில் மற்றும் இராணுவ கடமைகளை ஒன்றிணைத்தனர். டச்சு ஆட்சியின் முடிவில் ஆளுநர் தளபதிகள் மற்றும் திசாவேக்களுக்கு ஆலோசனை வழங்க சில முதலியார்கள் நியமிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் அவர்கள் தங்கள் மாகாணங்களிலும் மாவட்டங்களிலும் ஒப்படைக்கப்பட்டிருந்த நிர்வாக செயல்பாடுகளையும் கவனித்துக் கொண்டனர். திசாவையின் கீழ் சாதி அமைப்புகள் சாதி தலைவர்களின் தலைமையின் கீழ் தனித்தனியாக ஒழுங்கமைக்கப்பட்டன.
போர்த்துகீய மற்றும் டச்சு இரு காலங்களிலும் ஆட்சியாளர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பயனுள்ளதாக இருந்த சாதி குழுக்களுக்கு சலுகைகள் மற்றும் கௌரவங்களோடு முதலியார் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. டச்சு மற்றும் ஆங்கிலேயர்களின் கீழ் இருந்த கிறிஸ்தவ மிஷனரிகளில் இந்த தலைமை குடும்பங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாற்றப்பட்டனர். மேலும் அவர்களின் குழந்தைகளுக்கு மிஷன் பள்ளிகளில் தரமான கல்வியும் வழங்கப்பட்டது. அவர்கள் கிறிஸ்தவ கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறைக்கு மாற்றம் பெற்றனர். இவர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள் போன்று புதிதாக உருவாக்கப்பட்ட பதவிகளை நிர்வகிப்பதற்காகவும் வரி வசூல் மேற்கொள்வதற்காகவும் இவர்களுக்கு முதன்மையான வாய்ப்புகளை அயல்நாட்டு அரசாங்கங்கள் வழங்கின. டச்சு அரசாங்கத்தின் பிற்பகுதியில் தலைமை நியமனங்களில் மிகவும் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய பதவி மகா முதலியார் பதவியாகும். முதல் மகா முதலியாராக டொன் ஜுவான் டி கோஸ்டா நியமிக்கப்பட்டார். இவர் ஒரு சிங்களவர் மற்றும் டச்சு சீர்திருத்த தேவாலயத்தின் பக்தர். அவர் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக டச்சு அரசாங்கத்தின் நம்பிக்கைக்குரிய சேவகராவார். டச்சு அரசாங்கத்தின் திசாவைகளுக்கு ஆலோசனை வழங்க நியமிக்கப்பட்ட முதலியார்கள் அத்தபத்து முதலியார்கள் என்று பெயரிடப்பட்டனர். ஆலோசகர்களாக இருப்பதைத் தவிர அவர்கள் தங்கள் மாகாணங்களிலும் மாவட்டங்களிலும் நிர்வாக செயல்பாடுகளையும் கவனித்துக் கொண்டனர். கோராலைக்கள் மற்றும் பட்டுக்களுக்கு நியமிக்கப்பட்ட முதலியார்கள் முறையே கோராலை முதலியார்கள் மற்றும் பட்டு முதலியார்கள் என அழைக்கப்பட்டனர். திறமையான மற்றும் அர்ப்பணிப்புள்ள கோராலை முதலியார்களிலிருந்து மகா முதலியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கோராலை மற்றும் பட்டு முதலியார்களுக்கு முகாந்திரங்கள் உதவியாளர்களாக இருந்தனர். இந்த முதலியார்கள் பரிசுகளை விட நிலமானியங்களை அதிகம் விரும்பினர். அத்துடன் 19ஆம் நூற்றாண்டில் சனத்தொகை பெருக்கம் காரணமாக இலங்கையின் உள்ளூர் சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய் போன்ற உள்ளூர் பொருட்களின் தேவை அதிகரித்தது. இவர்கள் டச்சு அரசாங்கம் பிரச்சாரம் செய்த பணப்பயிர்களுக்கு பதிலாக உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்யும் பயிர்களையும் நடத் தொடங்கினர். உள்ளூர் பொருட்களின் தேவை வேகமாக அதிகரித்ததால் முதலியார்கள் உள்ளூர் சந்தைக்கு வழங்குவதற்காக உணவுப் பயிர்களின் சாகுபடியை படிப்படியாக விரிவுபடுத்தினர். முதலியார்கள் தங்கள் அதிகாரத்தையும் கௌரவத்தையும் பயன்படுத்தி உள்ளூர் மக்களிடையே தங்கள் அந்தஸ்தை உயர்த்தினர். அதிகாரத்தின் சின்னங்களை குவித்தல், நிலம் மற்றும் தோட்டங்களை கையகப்படுத்துதல், ராஜகாரிய சேவைகளை அமல்படுத்துதல் ஆகியவற்றின் மூலம் செல்வமும் அதிகாரமும் சமூக அந்தஸ்தாக மாற்றம் பெற்றன. அத்துடன் முதலியார்கள் மாநில கௌரவங்கள், பதக்கங்கள், பட்டங்களையும் விரும்பினர். ஆங்கிலேயர்கள் கடலோரப் பகுதியை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தவுடன் தலைமைத்துவ முறையை பராமரிப்பது அவசியம் என்பதை அவர்கள் கண்டறிந்தனர். ஆனால் எந்த ஒரு உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படுவதற்கு முன்பு புதிதாக கையகப்படுத்தப்பட்ட மாகாணங்களின் நிர்வாகம் மெட்ராஸ் மாகாணத்தின் நிர்வாகத்தின் கீழ் வைக்கப்பட்டது. கிழக்கிந்திய கம்பெனி மாகாணங்களை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. அவற்றை நிர்வகிக்க மெட்ராஸிலிருந்து தங்கள் ஊழியர்களை அனுப்பியது. அவர்கள் 1794ஆம் ஆண்டில் முதலியார்களுக்கு பதிலாக அமல்தார்கள் என்று அழைக்கப்படும் மெட்ராஸ் அதிகாரிகளை நியமித்தனர்.
முதலியார்கள் தங்கள் தங்குமிடங்களை ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். மேலும் விளைச்சலில் பாதிக்கு வரி விதிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டது. அவர்கள் பல புதிய வரிகளையும் அறிமுகப்படுத்தினர். இது உள்ளூர் மக்களை கோபப்படுத்தியது. 1799 டிசம்பரில் வெளிப்படையான கிளர்ச்சிக்கு வழிவகுத்தது. கடலோரப் பகுதியில் சட்ட ஒழுங்கை மேம்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகளை ஆராய டிமியூரான் தலைமையில் ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இவ் ஆணைக்குழு அமில்தார்கள் நியமனம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் முதலியார்கள் மீண்டும் பணியில் அமர்த்தப்பட வேண்டும் என்றும் முதலியார் பதவியில் தமிழ் மக்கள் வசிக்கும் நிலப்பகுதிகளில் வேளாளர் மற்றும் சிங்களவர்கள் இருக்கும் நிலப்பகுதிகளில் கொவிகம சாதியினரையும் நியமிக்குமாறு பரிந்துரைத்தது. கடலோரத்தின் நிர்வாகம் பிரிட்டிஷ் அரசால் கையகப்படுத்தப்பட்டு 1798ஆம் ஆண்டில் ஃபெட்ரிக் நோர்த் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அத்துடன் மகா முதலியார், முதலியார், கோராலே பதவிகளை மீட்டெடுக்கவும் நிர்வாகத்திற்கு அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் ராஜகாரிய சேவைகளை அமுல்படுத்தவும் வெளியுறவுத்துறை செயலாளர் அவருக்கு அறிவுறுத்தினார். அதன்படி வரையறுக்கப்பட்ட அதிகாரங்களை கொண்டு முக்கிய சாதிகளில் இருந்து நியமிக்கப்பட்ட மகா முதலியார்கள் மற்றும் முதலியார்களுடன் தலைமை அமைப்பு மீட்டெடுக்கப்பட்டது. ஆங்கிலேயர்களின் கீழ் முதல் மகா முதலியாராக நியமிக்கப்பட்டவர் ஜொஹானஸ் டி சாரம் ஆவார். மேலும் 4 மகா முதலியார்கள் நியமிக்கப்பட்டனர். இதில் 3 மகா முதலியார்கள் சிங்கள மாகாண பகுதிகளிலும் 2 மகா முதலியார்கள் தமிழ் பகுதியிலிருந்தும் நியமிக்கப்பட்டனர். 1832 முதல் 35 ஆண்டு கால பகுதியில் ஏற்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்களால் சாதி ரீதியான தலைவர் நியமனம் நிறுத்தப்பட்டது. எனினும் தலைமைத்துவத்தின் முக்கிய நிலைகள் கொவிகம சாதியின் ஏகபோகமாக மாறியது. மாவட்ட நீதிமன்றம், புதிதாக உருவாக்கப்பட்ட சட்டமன்றத்தின் அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினர் நியமனம், மாவட்ட நீதிபதிகள், காவல் நீதிபதிகள், கோரிக்கை நீதிமன்றங்களின் ஆணையர்கள், கிராம தீர்ப்பாய தலைவர்கள் என அனைத்திலும் இந்த சாதியினரே அதிகாரம் செலுத்தினர். முதலியார்கள் தங்கள் பிரிவுகளில் வரம்பற்ற செல்வாக்கையும் அதிகாரத்தையும் பயன்படுத்துவதை ஆங்கிலேயர்கள் கண்டறிந்தனர். ஆளுநர் நார்த் முதலியார்கள் பயன்படுத்திய வரம்பற்ற அதிகாரத்தை பற்றி பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் ஆளுநர் மெய்ட்லண்ட் அதை பெர்ஃபெக்ட் இம்பீரியம் எட் எம்பீரியர், அதாவது தங்களுக்கான ஒரு தனி அரசாங்கம் என்று விவரித்தார். ஐரோப்பாவிலிருந்து வந்த அரச ஊழியர்கள் நாட்டிற்கு புதியவர்கள், நாட்டு மக்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் உள்ளூர் மொழிகளை அறியாதவர்கள். முதலியார்களை சார்ந்து இருக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்தது. முதலியார்களை அதிருப்தியடையச் செய்வதில் ஆங்கிலேயர்களுக்கு பெரும் ஆபத்து இருந்தது. ஆரம்பகால பிரிட்டிஷ் ஆளுநர்கள் அவர்களிடம் ஒரு எச்சரிக்கையான போக்கையே கடைபிடித்தனர். அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மகா முதலியார், முதலியார் மற்றும் பிற தலைமை குடும்பங்களின் மகன்களுக்கு அரசாங்க சேவைகளுக்காக கல்வியை வழங்குவதற்கு கொழும்பில் செமனேரி பள்ளிகளை நிறுவுவதற்கு முதல்வர் ரெவ் ஜேம்ஸ் கார்டினருக்கு இலங்கை ஆளுநரின் ஆலோசனை வழங்கப்பட்டது.
முதன்மை பூர்வீக குடும்ப குழந்தைகளுக்கு ஆங்கிலேய கல்வி முறையை வழங்கி ஆங்கிலேயர்களுடன் அலுவலகத்தில் பொது சேவையில் இணைத்து அவர்களின் வாழ்க்கை முறையை ஆங்கிலேயர்களுக்கு நிகராக மாற்றி ஒரு புது கலாச்சாரத்தை உருவாக்குவதே நோக்கமாக இருந்தது. முதன்மை தலைவர்களின் மகன்களுக்கு பெரும்பான்மையான இடங்களும் மற்றவர்களுக்கு சாதிக்கு ஏற்ப வாய்ப்புகளும் வழங்கப்பட்டன. கொவிகம சாதி மாணவர்கள் மற்ற சாதி மாணவர்களுடன் உட்கார மறுத்தனர். அதே நேரத்தில் கொவிகம அல்லாத மாணவர்கள், அதாவது பர்கர், தமிழ், சாலகம, கரவ மற்றும் துறவ சாதி மாணவர்கள் சாதிய வேறுபாடுகளின்றி ஒன்றாகவே இருந்தனர். அத்துடன் அவர்கள் ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடிய, நல்ல பாணியில் எழுதக்கூடிய திறமையான மாணவர்கள் என்று கோர்டினர் குறிப்பிட்டிருந்தார். முதலியார் குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் அதே நிலையிலுள்ள குடும்பங்களைச் சேர்ந்த இளம் பெண்களை மணந்து அவர்களின் நிலங்கள் மற்றும் சொத்துக்களை பெருக்கிக் கொண்டனர். சமூக அந்தஸ்தை பொறுத்தவரை ஆங்கிலேயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடன் மட்டுமே பழகினர். இது முதலியார்களை எப்போதும் ஒரு குறுகிய குடும்ப வட்டத்திற்குள் திருமணம் செய்து கொள்ள ஊக்குவித்தது. 1797ஆம் ஆண்டில் மேற்கு மாகாணத்தில் ஒரே ஒரு மகா முதலியார், 2 கேட் முகாந்திரங்கள், 12 கோராளி முதலியார்கள், 411 கோராளி முகாந்திரங்கள் மட்டுமே இருந்தனர். ஆளுநர் நாட் ஜெஹானஸ் டி சேரம் அவர்களை மகா முதலியாராக நியமித்தார். பின்பு அவர் மகா முதலியாரின் எண்ணிக்கையை 4ஆக உயர்த்தினார். ஒரு அதபத்து முதலியாரை கொழும்பு கலெக்டருடன் இணைத்தார். நோர்த்தின் இரண்டாவது மகா முதலியார் லூயிஸ் டே சேரம். ஆளுநர் மெய்ட்லன் கூற்றுப்படி ஜொஹானஸ் மற்றும் லூயிஸ் சகோதரர்கள் கொழும்பு, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் முழு அதிகாரத்துடன் ஆங்கிலேய செல்வந்தர்களுக்கு நிகரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார். பெரும்பாலான பிராந்திய தலைமைத்துவங்கள் கொவிகம சாதிக்கு வழங்கப்பட்டன. மேலும் பல ஆண்டுகளாக ஒரே பதவியில் இருக்கும் குடும்பங்களில் இருந்து மீண்டும் மீண்டும் நியமனங்கள் செய்யப்பட்டன. மேலும் திருமண உணவுகள் பிராந்திய நிலைகளில் ஒரு வலுவான குடும்ப அதிகாரத்தை உருவாக்கின. 1832ஆம் ஆண்டில் ராஜகாரிய முறை ஒழிக்கப்பட்ட பின்னர் கொவிகம அல்லாத சாதியினருக்கு முதலியார் பதவி எந்த நேரத்திலும் வழங்கப்படவில்லை. இது டி சேரம் குடும்பத்தின் ஏகபோகமாக இருந்தது. இவர்கள் டயஸ் குடும்பத்துடன் திருமணம் செய்து கொண்டதன் மூலம் டயஸ் குடும்பத்திற்கு இப்பதவி கைமாற்றப்பட்டது. யார் இந்த டயஸ் குடும்பம் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். 1833ஆம் ஆண்டில் கொவிகம சாதியைச் சேர்ந்த நால்வர் மட்டுமே மகா முதலியார்களாக இருந்தனர். டொன் டேவிட் ஜெயதிலக அபேசிறிவர்தன இளங்ககோன் மாத்தறை மாவட்டத்தின் மகா முதலியாராக இருந்தார். ஆப்ரஹாம் டி சேரம் விஜயசேகர அபேகுணவர்தன இரண்டாவது மகா முதலியார்.
ஜொஹானஸ் காட்ஃப்ரைட் பிலிப்ஸ் விஜயகோன் பண்டிதரட்ன மூன்றாவது மகா முதலியாராகவும் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்தார். நான்காவது மகா முதலியார் கிறிஸ்டபர் டி சேரம் வணிகசேகர ஏகநாயக்கர். இனி நாம் இந்த நிர்வாக படிநிலைகளின் கட்டமைப்பை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக திசாவே. நிர்வாகத்திற்காக பிரிக்கப்பட்ட மாகாணத்தின் ஆளுநர் எப்பொழுதும் ஒரு ஐரோப்பிய நிர்வாகியாவார். ஆனால் சிங்கள பெயர் மற்றும் பட்டத்தை பெற்றவர். இவருக்கு அடுத்தபடியாக மகா முதலியார். இவர் முதலியார்களின் தலைவர். இவர் ஆளுநருடன் நேரடி தொடர்பில் இருப்பவர். அதிகாரம் மிக்க ஒரு பதவியாகும். அவர் ஆளுநரின் தனிப்பட்ட மொழிபெயர்ப்பாளராகவும் சொந்த விஷயங்களில் ஆளுநரின் ஆலோசகராகவும் பணியாற்றுவார். மகா முதலியார் எல்லா அரச நிகழ்வுகளிலும் ஆளுநரின் பின்னால் நிற்பார். டி சேரம் குடும்பத்தினரே பொதுவாக இப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதன்பின் அவர்களுடன் திருமண உறவில் இருந்த குடும்பங்களுக்கு இப்பதவி கைமாறியது. உதாரணமாக ஒபேசேகர குடும்பம், டயஸ் பண்டாரநாயக்க குடும்பம் மற்றும் சேனநாயக்க குடும்பமாகும். 1833 பின்பு இது ஒரு சம்பிரதாய பதவியாகும். கோராலை முதலியார். பிரித்தானிய ஆதிக்கத்தின் கீழ் நிர்வாகத்திற்கு எளிதாக பல வருவாய் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. இதுவே கோரளை எனப்பட்டது. இவர் இப்பகுதியின் பொறுப்பாளராக இருந்தார் மற்றும் அவருக்கு உதவியாக பல முகாந்திரங்கள் இருந்தன. கேட் முதலியார் அல்லது வாசலை முதலியார். இவர் மொழிபெயர்ப்பு செய்யும் முதலியார். இதுவும் ஒரு உயர்ந்த முதலியார் பதவியாகும். இவர்களுக்கு டிட்டுலார் எனும் பட்டமும் வழங்கப்பட்டது. அடுத்து அத்தபத்து முதலியார், போர் தளபதிகளின் மொழிபெயர்ப்பாளர். கச்சேரி முதலியார், கச்சேரியில் இருந்த கலெக்டரின் மொழிபெயர்ப்பாளர். இறுதியாக கோர்ட் முதலியார், நீதிமன்றத்தின் மொழிபெயர்ப்பாளர். அடுத்தபடியாக முகாந்திரங்கள். முதலியாரின் உதவியாளர்கள். முதலியாரை போன்று அனைத்து முகாந்திரங்களின் தலைவர் முகத்தி முகாந்திரம் என அழைக்கப்பட்டார். இவருக்கு கீழ் முகாந்திரம் ஆஃப் the governors gate அல்லது கேட் முகாந்திரங்கள், முகாந்திரம் ஆஃப் the Athapaththu அல்லது அத்தபத்து முகாந்திரம், முகாந்திரம் ஆஃப் the கோராலே அல்லது கோராலே முகாந்திரம் போன்ற பதவிகள் இருந்தன. முகாந்திரங்களுக்கு கீழே அடுத்தபடியாக ஆராய்ச்சிஸ். இது ஒரு செல்வாக்கு மிக்க பதவியாக இருந்தது. இவர் அந்த பகுதி மக்களின் மீது அதிக கட்டுப்பாட்டை கொண்டிருந்தார். மேலும் அமைதியை பேணுதல், வருவாய் வசூல் செய்தல் மற்றும் நீதித்துறை செயல்பாடுகளுக்கு உதவுதல் போன்ற பொறுப்புகளை வகித்தார். அவருக்கு குறைந்த அளவிலான காவல்துறை அதிகாரங்களும் இருந்தன. ஆராய்ச்சிஸ் ஆஃப் the card அல்லது பாதுகாப்பு ஆராய்ச்சிஸ், ஆராய்ச்சிஸ் ஆஃப் the Athapaththu அல்லது அத்தபத்துவின் ஆராய்ச்சிஸ், ஆராய்ச்சிஸ் ஆஃப் the விதானே அல்லது விதானவின் ஆராய்ச்சிகள் போன்ற முகாந்திரங்களுக்கு உதவியாக இப்பதவிகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. தமிழ் பகுதிகளில் இவர்கள் உடையார் என அழைக்கப்பட்டனர்.
இவர்களுக்கு அடுத்தபடியாக கங்காணிகள். இது அவர்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை மேற்பார்வையிடும் ஒரு பதவியாகும். கங்காணிஸ் ஆஃப் the card அல்லது பாதுகாப்பு கங்காணி, கங்காணிஸ் ஆஃப் the Athapaththu அல்லது அதபத்துவின் கங்காணிஸ், கங்காணிஸ் ஆஃப் the கோராலேஸ் அல்லது கோராலையின் கங்காணி போன்று இப்பதவியும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருந்தது. இறுதியாக லஸ்காரின்ஸ்கள். இவர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுபவர்கள். லஸ்கோரின்கள் ரஞ்சுவாஸ் என சிறு சிறு குழுக்களாக பிரிக்கப்பட்டனர். ஒவ்வொரு ரஞ்சுவும் 2 முதல் 3 உள்ளூர் தலைவர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. அதாவது முகாந்திரம், ஆராய்ச்சிஸ் அல்லது கங்காணிகள் தலைமையின் கீழ் பல லஸ்கரின் குழுக்களாக இருந்தனர். கோராலே முதலியாரின் கீழ் பல ரஞ்சுக்கள் இருந்தன. அப்போதைய கொழும்பு திசாவையின் கீழ் உள்ள லஸ்கோரின் எண்ணிக்கை 774 ஆண்களாகும். இதில் 172 பேர் பசுதன் மற்றும் வெல்விட்ட கோரளையிலும், 389 பேர் ரைகம, சல்பிட்டிய மற்றும் ஹேவகம கோரளையிலும், 213 பேர் நீர்கொழும்புவிலும் இருந்தனர். இவர்கள் அனைவரும் ஆராய்ச்சியின் கட்டளையின் கீழ் செயல்படுவார்கள். இதுவே அடிமைப்படுத்தப்பட்ட இலங்கையின் ஐரோப்பியர்களால் உருவாக்கப்பட்ட நிர்வாக கட்டமைப்பாகும். இது அடுத்த வரும் காணொளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுதந்திரத்திற்கு பின் நம்மை ஆட்சி செய்தவர்கள் யார் என்பதை அடுத்து வரும் காணொளிகளில் பார்க்கலாம். நன்றி.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து ஆதரவளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.